இந்த திருமுறைகளை நாம் நோக்குகின்ற பொழுது அந்த மூவர் இருக்கின்றாரே, மூவர் முதலிகள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், இந்த மூன்று பேருமே பிள்ளையார பாடும்போது தனிப்பாடல் போடுறாங்க. பிடியதன் ஒரு உமை கோலமிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளி நன்மிகு கொடை வடிவினர் பயில் வளம் வளமுறை இறையே. தனியா பாடுறார் வலிவலம் தேவாரம் திருஞான சம்பந்தர். அதாவது அம்பிகையும் சிவனும் ஒரு யானை உருவம் எடுத்து விநாயக பெருமான் அடியார் இடர் களைவதற்காக விநாயகர் வரான்னு சொல்றார். அந்த மாதிரி எந்த தனிப்பாட்டும் முருகனை பத்தி பாடவே இல்லை. ஆனால் எப்படி பாடுகிறார்கள் என்றால், சிவனுக்கு மகனாக பிறந்தவன், அம்பிகைக்கு மகனாக இருந்தவன் என்று அந்த குறிப்பைத்தான் சொல்கிறார்களே ஒழிய தனிப்பாடலாக பாடவில்லை. எனவே ஞானசம்பந்தர் பல இடங்கள்ல தேவாரங்கள்ல முருகனை குறிப்பிட்டிருக்கார், ஆனால் தனியாக பாடவில்லை. ஆனால் ஒரு சிறப்பு என்ன என்றால், திருஞான சம்பந்தரே முருகனுடைய அவதாரம்தான்.